இது வந்து நேற்று தூத்துக்குடியில் நம்ம பாட்டில் ஏற்றும் போது நமக்கு லோக்கல் ஏற்றின்னு வந்து கொடுத்த வண்டி, அவங்க கம்பெனி வண்டி லெஃப்ட் ரைட் சைடு கொஞ்சம் ரெகுலராக விட்ற இடத்துல விட்டாங்க. மழை பெஞ்சு ரொம்ப ஈரமாக இருந்தனால வண்டி மாட்டிக்கிச்சு. வீலு வந்து ஃபுல்லாக நல்லா அரை வீலு இறங்கிடுச்சு ஃபுல்லாக உள்ளே பாருங்கள், பாதி வரைக்கும் இறங்கிடுச்சு. சரி, அதனால் வந்து உள்ளே விட்டு இறக்கணும். அதனால் இங்கேருந்து தூக்கின்னு போக முடியாது பாட்டிலு. எப்படியும் வண்டியில் ஒரு நாலரை டன்னு லோடு இருக்கும் இந்த வண்டியில் செவன்டீன் மீட்டரில். அதனால் சரி நான் வேணால் கட்டி இழுத்து விட்றேண்ணா அப்படின்னாரு. கேட்டார் அவர். சரிங்கண்ணா கயிறு கட்டுங்கண்ணா, வந்தால் இழுத்து விட்றேன் அப்படின்னு சொன்னேன். யாரும் உக்காரத்துக்கு பயப்படுறாங்கன்னா வண்டி ரைட் சைடு ரொம்ப சாஞ்சிருக்குது, அரை டயர் உள்ளே போயிட்டுருக்குது, க்ரௌனே டச் ஆகிற கண்டிஷன், ஒரே ஒரு இன்ச்சு தான் கேப் இருக்குது. அதனால் அந்த அடியில் இருக்கிற மண்ணை மட்டும் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் வாங்கினோம்னா வண்டி கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துடும். பார்த்தீங்களா, பம்பரே ஒரே ஒரு இன்ச்சு தான் கேப் இருக்குது, கீழே மண்ணு டச் ஆகிறதுக்கு ஒரே ஒரு இன்ச்சு. இந்த பக்கம் எவ்வளோ கேப் இருக்குது பாருங்க, ஒரே ஒரு இன்ச்சு தான் கேப் இருக்குது. அதனால் அண்ணா ஒருத்தர் வந்தார் கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அவரை விட்டு ஆனால் முன்னாடி இருக்கிற அந்த மண்ணை மட்டும் ஒரு அரை அடி வாங்கினா அப்போ தான் வண்டி கட்டி இழுக்கும்போது கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக வந்துடும். கெட்டமாக இருந்துச்சுன்னா முக்கி ஏறும் வண்டி. கொஞ்சம் முன்னாடி பள்ளம் வாங்கினோம்னா வச்சுக்கோங்க, இது மாதிரி வண்டி கொஞ்சம் சருன்னு வரும், இழுத்தா டக்குன்னு அப்படியே போயிடும். அதனால் இந்த அண்ணாவை வந்து கூட்டம் இரு தம்பி நான் முன்னாடி நின்றேன் வண்டியில் உட்காரு அப்படின்ட்டாரு என்ன. இங்கே வேணா பாட்டில் வெயிட்டாக இருக்குது, அவன் driver உட்காருன்னா பயப்படுறாரு. அதனால் ஓனரே வந்தார், இந்த வண்டி ஓனரு. ஆனால் நீங்கள் உட்காருண்ணா நான் கட்டி இழுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா டிரைவருக்கு பயம், வண்டி கிண்டி அப்செட் ஆயிடுச்சுன்னா ரொம்ப உட்காந்து இந்த பக்கம் அப்படின்ட்டு. அதனால் ஆனால் கட்டி இழுத்துட்டோம், நல்லபடியாக வந்துடுச்சு. எந்த நல்லா வெயிட்டாக இருக்குல்ல வண்டி, அதனால் கட்டி இழுத்தோம் வந்துடுச்சு. ஆனால் அவர் பயந்துட்டார், வண்டி ரொம்ப உட்காந்துச்சுல்ல, அதனால் பாருங்களேன் எவ்வளோ பெரிய பள்ளம், ரொம்ப பயந்துட்டார் அவர் அண்ணா. வண்டி கிண்டி அப்செட் ஆகிருக்கும் தம்பி நான் இறக்கிறேன் லோடனார், உட்காருண்ணா ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொன்ன. பாருங்களேன் எவ்வளோ பள்ளம் இருக்குதா. ரெகுலராக விட்ற இடம் தான், மழை பெஞ்சி ரொம்ப ஊறிடுச்சு அந்த இடம், அதனால் வந்து இறங்கிடுச்சு. அப்புறம் அவர் ரொம்ப ஃபீல் பண்ணார். அந்த க்ரௌனுக்கு பக்கம் வர்ற கட்டுக்கு கிளிப் மாதிரி போட்டு இது பண்ணுவோம்ல, அந்த போல்ட்டு லைட்டாக மண்ணுக்கு வராசிடுச்சு. அவர் குனிஞ்சு குனிஞ்சு பார்க்குறாரு வண்டி ஓனர், என்னமோ ஆயிடுச்சா என்னமோ ஆயிடுமோன்ட்டு. ஒன்றும் ஆகாதுன்னு லைட்டாக மண்ணு தான் டச் ஆகி வந்துருக்குது. அந்த கிளிப்பு மாதிரி கட்டுக்கு போட்டு கீழே வருதுல்ல கட்டமாக நாலு நியூக்ளியர் மாதிரி, அது அதுக்கே ஓனர் ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அது குனிஞ்சு குனிஞ்சு பார்த்தாரு, ஒன்றும் ஆகலை ஒன்றும் ஆகலண்ணா வேணாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் கட்டி இழுத்தாச்சு. என்ன பண்ணுறது, ஒரு உதவினா நம்ம செஞ்சு தானே ஆகணும், driver driver ஹெல்ப் பண்ணணும்ல. அதனால்.